இந்த ஆன்மாங்கிறது தனியா ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நம்ம படிக்கிறோம் இல்லையா? அதுல
ஆமாம்.
அது படிக்கும்போது கொஞ்சம் நாத்திகம் மாதிரி எனக்கு படுது.
ம் ம்.
நம்ம இது வந்து அதாவது இறைவன் ஒரு இருப்பே இல்லை, அதை வந்து நம்ம உணர முடியாதுங்கிற போது ஆல்மோஸ்ட் ஒரு நாத்திகம் மாதிரி எனக்கு மனசுக்கு படுது.
சரி. ம் ம் ம்.
சரி, அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கலாம்.
இல்லை, அப்போ அந்த அர்த்தம் வர்ற மாதிரி சொல்லியிருக்க மாட்டோம். அதாவது
இல்லை ஒரு என்னுடைய நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேனா இருக்கலாம்.
அந்த ஒரு சரி சரி. அதாவது மொத்தத்தில் வந்து பிரம்மம் ஆன்மா நீட்டு சொல்கிறது அதான் பேசிக்கல் எனர்ஜி.
ம்
அதுதான் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்கிறோம், பிரம்மம்னு சொல்கிறோம், ஆன்மான்னு சொல்கிறோம், எல்லாம் ஒன்று தான்.
சரி. ம்
அது நம்ம இருக்கிறது இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி. ஆ
கான்சியஸ்னஸே இல்லைன்னுட்டு யாராவது சொல்ல முடியுமா? கான்சியஸ்னஸ் தான் எல்லாமாவும் இருக்குது.
ஆ முடியாது.
அந்த கான்சியஸ்னஸ் தான் வந்து என்னன்னு சொன்னால் அதான் பிரம்மமாக இருக்குது.
கரெக்டா.
அதான் வந்து அப்சல்யூட் காடுங்கிறது அதுதான். மற்றது வந்து லிமிட்டட் காடுங்கிறது வேற.
சரி.
அது வந்து நாம லிமிட்டட் காடு வேறு, அப்சல்யூட் காடு வேறு.
ஆமாம், அது வேற.
அப்சல்யூட் காடுங்கிறது அந்த கான்சியஸ்னஸ் தான் அப்சல்யூட் காடு.
கரெக்டு. சரி.
அது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. லிமிட்டட் காடுக்கும் மனிதனுக்கும் பொதுவானது கான்சியஸ்னஸ். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருக்கிற சாஸ்திரத்துக்கு உடன்பாட்டு உள்ளது தான்.
சரி
சாஸ்திரங்கள் இப்படிதான் சொல்லுது.
சரி
பிரம்மம் தான் அப்சல்யூட் காடு. அது அப்புறம் லிமிட்டட் காடுன்னு சொல்லி அது ஈஸ்வரன் சொல்கிறாங்க.
சரி
ஈஸ்வரனுங்கிறது ஒரு தனித்த இயக்கம். அது அந்த ஈஸ்வரன்ல இருந்து தான் மற்ற சின்ன சின்ன உயிர்கள், மற்ற பிரபஞ்சம் இதெல்லாம் தோன்றுது.
சரி. சரிங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கிறது ரெண்டு பேருக்கும் ஒன்று தான். மனிதனுக்கு எது ஆதாரமாக இருக்கோ அதுதான் இறைவனுக்கும் ஆதாரமாக இருக்குது. ஆதாரத்தில் ரெண்டு பேருக்கும் வித்தியாசமே கிடையாது.
சரி, சேம் தான்.
ஆதாரத்தில் ஒன்று மட்டும்தான் இருக்குது. அதுதான் அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்கிற காரணம் அதுதான்.
சரி.
நானே பிரம்மம், சர்வம் பிரம்மமயம்னுட்டு சொல்கிறதெல்லாம் அதுதான்.
சரிங்க. சரி.
அதனால அது நம்ம அதை மறுக்கலாம்.
அதான் எனக்கு
அதனால அது ஆனால் அதே நேரத்தில் என்ன சொன்னால் நாம் வந்து நம்மளை தனித்து ஒரு சிம்பிளாக ஒரு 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 தனியாக ஒரு ஆளை நம்ம வச்சுக்கிட்டோம் பார்த்தீங்களா?
ஆ
அப்படி தனியாக ஒரு ஆளுன்னுட்டு சொல்லி அங்கே ஒன்றுமே கிடையாது.
ஆமாம்.
அதைத்தான் நம்ம மறுக்கிறோம். அப்படி தற்காலிகமாக வந்துட்டு போகுது, அது பெர்மனண்ட்டாக கிடையாது.
சரி, அந்த நான்கிற உணர்வு.
ஆன்மா, ஆமாம், ஆன்மாவில் பிரிவே கிடையாது.
ஆ
பிரிஞ்சார்னா அது பிரித்து பார்க்குற அளவுக்கு ஆன்மா கிடையாது அதில்.
சரி.
அதனால் எல்லாமே ஆன்மா தான். ஆன்மாவை தவிர வேற ஒன்றுமே கிடையாதுங்கிற மாதிரி எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
சரிங்க. அதான் எனக்கு அந்த இது மனசுல பட்டது, என்ன நான் கொஞ்சம் இது மாதிரி நாத்திகம் மாதிரி வருது அப்படின்ட்டு. சரி, அதான் உங்கள்கிட்ட கொஞ்சம் கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ம். சரி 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 சரி.
அப்புறம் இன்னொரு டவுட் இருந்தது என்னன்னா, நம்ம அந்த ஒரு இதில் படித்தப்ப நமக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட் பிறவி இருக்கு இல்லையா, அடுத்த பிறவி, அது வந்து அந்த பிறவி வந்து எப்படின்னா இப்போ நம்ம வந்து தெளிவு பெற்று அந்த இது ஞான நிலை அடைஞ்சவங்களுக்கு வந்து அடுத்த பிறவி வந்து கட்டாயப்படுத்தாம இருக்கும், விரும்புனா பிறந்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னு சொல்ற மாதிரி இருந்தது ஒரு இடத்துல.
ம் ம் ம். ஆமாம். ம் ம். ஆமாம்.
அது எப்படி கொஞ்சம் புரியல எனக்கு.
இல்லை, அதாவது இப்போ நமக்கு வந்து இப்போ சூட்சும நீங்கள் வந்து சிலவங்க வந்து இப்போ பாடி நம்ம உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உடம்பை விட்டு சிலவங்க வெளியே வந்துடுவாங்க, பழையபடி வெளியே உடம்புக்குள்ளே போயிடுவாங்க.
ஆமாம். சரி
அப்போ வந்து வெளியே வர்றது எதுன்னா சூட்ச்ம சரீரங்கிறது தான் உடம்பு விட்டு வெளியே வருது.
சரிங்க. சரி
எல்லாருக்குமே வந்து இப்போ இந்த கொஞ்சம் சில சில தியான பயிற்சிகள் உள்ளவங்களுக்கு இப்போவே சில நேரங்களில் வெளியே வந்துட்டு உள்ளே போகிற நிலையில இருக்கிறாங்க. இந்த தியான பயிற்சி இல்லாதவங்க எல்லாருமே மரண காலத்தில் எல்லாருமே பாடியை விட்டு வெளியே வந்து தான் ஆகணும்.
சரிங்க. கரெக்டு.
அப்படி வெளியே வந்துட்டோம்னு சொன்னால், இப்போ நம்ம பாடியை விட்டு வெளியே வந்தாச்சுன்னு சொன்னாலே நமக்கு வந்து எல்லாமே கேட்கலாம், பார்க்கலாம், அதெல்லாம் முடியும்.
ம்.
பட் இருந்தாலும் நமக்கு வந்து அந்த உடலுக்குள்ள இருந்து அனுபவிக்கிற மாதிரி அனுபவிக்க முடியாது.
சரி. ஆக்ஷன் ஆக்ஷன் முடியாது.
ஆமாம். இப்போ நீங்கள் உதாரணமாக உங்களுக்கு ஒரு காஃபியில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி.
நீங்கள் உங்களுக்கு காஃபியை வந்து நீங்கள் உங்களால் டேஸ்ட் பண்ண அனுபவிக்க முடியாது.
முடியாது. ஆ சரி சரி.
ஆனால் காஃபியை பற்றிய நாலேஜ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும், அந்த டேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு இருக்கும், எல்லாம் அதர் டேஸ்ட்டு மனம் எல்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வரும்.
ஆஹா.
ஆனால் எதையுமே நீங்கள் வந்து அனுபவித்து பார்க்க முடியாது.
சரி.
அனுபவிக்கணும்னு சொன்னால் நீங்கள் பழைய உடம்புக்குள்ளே வந்தால் தான் முடியும்.
வந்தா ஆஹா சரி. ஆ.
அதனால என்னன்னு சொன்னால் இப்போ உண்மையிலே வந்து இந்த ஞானம் அடைஞ்சவங்க வந்து என்னன்னு சொன்னால் அந்த மாதிரி அனுபவங்களே இல்லாமல் அவங்க வந்து அந்த சூட்ச்ம சரீரமே போதும்னு சொல்லி வாழ்றதுக்கு தயாராகிடுறாங்க.
ம். சரி
ஆனால் எல்லாரும் அப்படி வாழ்றதுக்கு தயாராக இல்லை.
சரிங்க.
அதனால வந்து அவங்க உடல் வேணும் வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணி தான் பிறந்து வராங்க. இப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, இப்போ உள்ள கஷ்டத்தை பார்த்துட்டு இந்த கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம பிறக்காமல் இருந்தோம்னா கஷ்டம் இல்லாமல் இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ஆ
ஆனால் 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 எந்த இன்பமே இருக்காது அங்கே, எந்த இன்பமுமே இருக்காது.
ஆமாம், கரெக்டு. நான் கூட சில நேரம் நினைக்கிறேன்.
நான் அதே நேரத்தில் இன்பத்து மேலே நாட்டம் இருந்துகிட்டே இருக்கும்.
சரி
அப்போ உங்களுக்கு என்னன்னு சொன்னால் நீங்கள் வந்து தெளிவடைஞ்சால் மட்டும்தான் வந்து இன்பத்தை நீங்கள் புறக்கணிப்பீங்க. இன்பத்தை புறக்கணிக்கிறதுக்கு தயாராக இருந்தான்னு சொன்னால் உங்களுக்கு பிறவி வேண்டி இருக்காது.
சரி.
இன்பத்தை வேணும்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக வந்து அவங்களே கியூவில் நின்று உடம்பை வாங்கிடுவாங்க. அந்த அளவில் அவங்க கியூவில் நிற்பாங்க, எனக்கு உடம்பு வேணும் வேணும்.
சரி.
இப்போ வேண்டான்னு சொல்லுவாங்க. அப்புறம் உடலை விட்டு வெளியே வந்தாலும் எனக்கு உடல் வேணும், எனக்கு தான் முதல் உரிமை கொடுக்கணும்னு சொல்லி அடிபிடி சண்டை போடுற அளவுக்கு வந்துடுவாங்க.
ஆமாம். ஆ ஆஹா ஆ.
அதனால இப்போ யாரும் அந்த மாதிரி போக மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் ஞானம் அடைஞ்சவங்க வந்து அந்த மாதிரி ஆர்வம் வந்து அது கொஞ்சம் மட்டம் பட்டுரும்.
ம்.
அதில் வந்து ரொம்ப ஒன்றும் இன்பம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி எப்படின்னாலும் ஓகேங்கிற அளவுக்கு வர்றவங்க வந்து தெளிவடைஞ்சவங்க மட்டும்தான் வர முடியும். அதனால அவங்க பிறக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருப்பாங்க, அவ்வளோதான்.
சரி.
அதனால வந்து இப்போ அவங்களுமே வந்து வேணும் பிறவி வேணும், எனக்கு உடாங்க இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இன்னும் கொஞ்சம் அனுபவம் இருந்தால் பரவாயில்லன்னு நினைச்சாங்கன்னா அவங்களும் பிறவி பிறவி எடுத்துக்கிடலாம்.
அவங்களுக்கு
அது நம்ம கையில் இருக்குது.
சரிங்க. இருக்கு. சரி.
இப்போ அதாவது எப்படின்னா, இப்போ ஞானம் அடையாதவங்களுமே கூட வேண்டாம்னா பிறவி எடுக்காமல் இருந்துக்கிடலாம். ஆனால் அவங்க அப்படி இருக்க முடியாது.
வேண்டாம்.
இப்போ சொல்லுவாங்க, அங்கே போய் சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியாது.
ஆ ஆமாம், நிச்சயமா, கண்டிப்பாக. ஆ
இப்போ வேணா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க எனக்கு பிறவி வேண்டான்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அங்கே பிறவி எடுக்கணுமா வேண்டாமான்னு சொல்லி இப்போ டிசைட் பண்ணுற நேரம் இல்லை.
சரி.
டிசைட் பண்ண வேண்டிய நேரத்துல அது சொல்லணும். அந்த நேரத்தில் போய் எனக்கு கண்டிப்பாக உடல் வேணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்னான்னு நினைச்சோம், அந்த காலில் ஒத்த காலில் நிற்பாங்க.
ஆஹா.
எனக்கு உடல் தந்தா தான் முடியும்னுட்டு சொல்லி டிமாண்ட் பண்ணுவாங்க.
சரி ஓ, அவ்வளோ டிசைர் இருக்கும் இல்லையா அந்த டைம்ல ஸ்ட்ராங்கா
ஆமாம், அந்த நேரத்தில் ஆசை, உடல் மேலே அவ்வளோ ஆசை இருக்கும். ஏன்னா உடல் இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து காஃபி மேலே உள்ள எல்லா இன்ட்ரெஸ்ட்டும் உங்களுக்கு இருந்து காஃபி அனுபவிக்க முடியலைன்னு சொன்னால் நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே இருப்பீங்க.
இருக்கும். ஆ ஆ நிச்சயமா நிச்சயமா
அப்போ வந்து உங்கள் காஃபி குடித்தா தான் அந்த திருப்தி வரும். அப்போ அந்த அதுக்குள்ள வாய்ப்பை தேடிக்கிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா. ஆ
அதனால் அவங்க வந்து உடல் இல்லாதபடி அனுபவமே கிடையாது.
சரிங்க சரி
அதனால் அந்த அனுபவத்துக்காக உடலை டிமாண்ட் பண்ணுறது.
சரிங்க ஐயா. அப்புறம் இன்னொரு இது டவுட்டு, நம்ம அந்த ஒரு பரமஹம்சருடைய அந்த லைஃப்லாம் படிக்கிறப்ப அவருக்கு வந்து காளி தேவியெல்லாம் நேரடியாகவே தரிசனம் கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க ஐயா.
ம் சரி. ஆமாம்.
அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒரு பிரவாகம்னு சொல்லல, இதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா? ரெண்டு ஒன்றா அல்லது அது
இல்லை இது இல்லை இல்லை இதெல்லாம் யோகா ப்ராசஸோட சேர்ந்தது. அவங்க வந்து அதுலேயே பித்து பிடிச்சி அலைஞ்சு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வேணும்னுட்டு சொல்லி நினைக்கும் பொழுது மனசில் சில டெவலப்மெண்ட் வருது.
ஆ ஆ
அந்த டெவலப்மெண்ட்டில் சில காட்சிகள்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதெல்லாம் யோகா ப்ராசஸோட சேர்ந்தது,
சரி. ஓ, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை. இது வந்து இப்போ அவருமே என்னன்னு சொன்னால் கடைசியில் வந்து அதையும் கடந்து போகணுங்கிறது தான் முயற்சி பண்ணுறாரு.
சரிங்க ஐயா. ஆ
அவர் வந்து அந்த நிலை காட்சியையும் கடந்து அதாவது காட்சியெல்லாம் ஞானவாளால் வெட்டி வீசிட்டு அதுக்கு அப்புறம் போகணும்னு சொல்லி தானே அவருடைய குருநாதர் தோத்தாத்திரி வந்து அதுக்கு முயற்சி பண்ணுறாரு பார்த்தீங்களா.
ஆ இருக்கு இருக்கு படிச்சு. ஆ கரெக்டு.
அப்போ அதையும் கடந்த நல்லது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நாம இருக்கிறது அதையும் கடந்த நிலை.
சரிங்க ஐயா.
அதனால் இப்போ இது வந்து அதுக்கு கீழான நிலை தான். அந்த மாதிரி காட்சிகள்லாம் வர்றதுங்கிறது யோகா ப்ராசஸோட சேர்ந்தது.
சரி சரி. ஏன்னா நான் அவருடைய தான் நிறைய படிச்சிருக்கிறேன், அதனால அந்த அந்த தாக்கம் தான் நிறைய இருக்குது.
சரி சரி சரி
சரி, அதை உங்கள்கிட்ட இதை கேட்டுருவேன் அந்த டவுட்டை.
சரி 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 சரி.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு தோத்தாபுரி தான் சொல்லுவார், ஞான வாளால் அண்ணனுடைய உருவத்தை வெட்டி வீழ்த்தும்பார், அந்த மாதிரி எழுதியிருக்காங்கல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு, புரிஞ்சிச்சு பாரு. அப்போ அது வந்து மனோ கற்பிதம்னு கூட சொல்லலாம் இல்லையா அவங்க?
கற்பிதம்னு சொல்ல முடியாது, அது மனோகற்பிதம்.
ஆ
அது வந்து உண்மையிலே அப்படி இல்லை, காட்சிகள்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த மாதிரி சில சக்திகள் வந்து இன்னும் வர்றவங்களுக்கு அது கிடைக்கும். அதெல்லாம் வந்து யோகா ப்ராசஸில் வரும். அது சில ஆற்றல்கள் வரும், அனுபவங்கள் வரும், சில உபாதைகள் வரும், எல்லாம் சேர்ந்து வரும் அதில்.
சரிங்க சரி
அதனால் அது வேற, இது வேற.
சரிங்க சரிங்க. ஓகே.
ஆமாம் ஆமாம். அது வந்து
நேற்று ஆ இல்லை நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அது வந்து என்னன்னு சொன்னால் எத்தனை சில அனுபவங்கள் அடைகிற மாதிரி. அது எத்தனையோ அனுபவம். இப்போ நீங்கள் ஒரு புதுசு புதுசாக உணவுகளை சாப்பிட்டு புது புது அனுபவங்கள் அடைகிற மாதிரி அது சில பயிற்சிகள் மூலமாக சில அனுபவங்களை கிடைக்குது.
சரி சரி ஓகே. சரி
அது வந்து பயிற்சியினுடைய விளைவாக ஏற்படுறது.
ஓகே ரைட்டு.
அதுக்கும் நம்ம விடுதலைக்கும் சம்மந்தமே இல்லை.
சரி, நம்ம சம்மந்தம் இல்லை. பட் நமக்கு வந்து அல்டிமேட் எய்ம் வந்து விடுதலை தான் இல்லைங்களா ஐயா?
அல்டிமேட் டைம் வந்து விடுதலை தான்.
சரி ஓகே. அதான் சரி உங்கள்கிட்ட கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம்.
சரி சரி.
நேற்று புத்த பூர்ணிமா, எங்களுக்கு லீவு இருந்தது, எங்கள் ஆஃபீஸ் லீவு.
ஆ ஆ ஆ சரி.
சரி, அப்போ உங்களை தான் நினச்சேன். நீங்கள் வந்து அடிக்கடி புத்தரை பற்றி சொல்கிறீங்க அந்த இதில்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த இது ஈடுபாடு உங்களுக்கு எப்படிங்க ஐயா வந்தது புத்தருடைய இது?
புத்தருடைய ஈடுபாடு நம்ம எல்லா நூல்களையும் படிக்கிற மாதிரி புத்தர் இதையும் படிக்கிறோம். ஏன்னா நம்ம படிக்கிற நூல்களில் புத்தரை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுறாங்க.
சரி
மற்றபடி புத்த மதத்துக்கு நமக்கு எந்த தொடர்பும் கிடையாது.
ஆனால் புத்தருடைய கருத்துக்கள் நம்ம கருத்துக்களோட கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்குது பார்த்தீங்களா?
சரிங்க ஐயா. ஆமாம். ஏன்னா நிறைய இல்லை, நான் புத்தர் பற்றி படித்தது இல்லைங்கய்யா.
இல்லை
ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் சொல்லி தான் நான் கேட்குறது.
சரி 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 சரி.
மற்றபடி யாரும் நான் புக்ஸ் அதிகமாக வந்து படித்தது இல்லை. மேக்ஸிமம் இவர் விவேகானந்தர், பரமஹம்சருடைய அந்த புக்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன்.
இப்போ ஓஷோ புக்கெல்லாம் படிச்சீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட புத்தருடைய பிலாசபி வந்துடும்.
இல்லை. ஓஹோ, சேம் தான் இல்லை, நான் படிச்சிருக்கேன்.
ஆமாம், புத்தருடைய பிலாசபிலாம் அதில் அவர் எடுத்து சொல்ல ஆரம்பிப்பார். இப்போ நிறையா இதுகள் இந்த ஜென் கதைகள், ஜென் மாஸ்டர்கள் இதெல்லாமே புத்த இதோட சேர்ந்தது தானே.
சரி சரிங்க.
அதனால் புத்த மதங்கிறது உலகம் முழுசும் அது ஒரு அறிவுபூர்வமான மதங்கிறனால கொஞ்சம் உலகம் முழுசும் அதனுடைய தாக்கம் நிறைய இருக்குது.
சரி சரிங்க ஐயா. சரி, ஈவன் விவேகானந்தர் கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், இது வரைக்கும் வந்த ஞானிகள்ல புத்தர் தான் சிறந்தவர்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஒரு சைடில் படித்த ஞாபகம் இருக்கு எனக்கு அது.
சரி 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 சரி.
அவரு கூட விவேகானந்தர் கூட இவருடைய காட்சி கிடைச்சிருக்குன்னு எழுதியிருப்பார், புத்தருடைய காட்சி ஒரு தடவை.
சரி சரி சரி.
நம்ம தியானம் இருக்கும்போது புத்தருடைய காட்சி எனக்கு கிடைச்சது அப்படின்னு எழுதியிருப்பாரு.
ம் ம் ம்
அந்த மாதிரி தான், மற்றபடி டீட்டெயிலாக தெரியாது எனக்கும்.
ம். சரி சரி சரி.
சரிங்க, அப்புறம் அதெல்லாம் சரி உங்கள்கிட்ட கேட்டால் நல்லா இருக்கும் இடையில பேசி பேசி.
ம் சரி சரி. ம்
மற்றபடி நானும் ஒன்றும் ரொம்ப தீவிரமான பயிற்சியெல்லாம் பண்ணது கிடையாது முந்தி கூட.
சரி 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 சரி.
அதான் நார்மல் தான், நார்மலாக ஒரு தியானம், கொஞ்சம் யோகா, எக்ஸசைஸ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம் சரி சரி சரி.
இருந்தாலும் இதில் இந்த இது படிக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு ஈடுபாடு, அந்த ஆன்மான்னு போய் சொல்கிறாங்க, சரி ஆன்ம தரிசனம் அதெல்லாம் என்ன.
ம் சரிதான் சரிதான்.
இப்போ உங்களுடைய அந்த ஸ்பீச்சை கேட்கும்போது தான் அந்த ஆன்ம தரிசனம்ங்கிறதே ஒன்றும் கிடையாதுன்னு புரிய வருது.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
முன்னாடி கூட நான் கூட தப்பாக தான் நினச்சிட்டு இருந்தேன், அப்படி ஒரு அனுபவம் இருக்கு போல இருக்கு அப்படின்ட்டு.
ம் சரி சரி சரி. இல்லை, அதாவது சில வார்த்தைகளால் சில இதெல்லாம் நம்மளை முடக்கி போட்டுடுறாங்க.
இப்போதான் அந்த இதெல்லாம் கொஞ்சம்
சில தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் சொல்லி நம்மளை கொஞ்சம் திக்குமுக்காட வச்சிடுறாங்க.
சரி, கரெக்டு. இப்போ கூட அந்த நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த அகம்புறம்ங்கிறதே இப்போ எனக்கு பிரிச்சு பார்க்க தெரியுது. இப்போ
சரி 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 சரி.
முன்னால் அந்த அளவுக்கு டீட்டெயில் இதெல்லாம் ஒன்றும் தெரியாது எனக்கு.
ம் சரிதான் சரிதான்.
இப்போதான் அந்த அகத்துல அகங்கிறது தனி, புறங்கிறது தனிங்கிறது இப்போதான் நான் பிரிச்சு பார்க்குறேன்.
சரி சரி சரி.
அப்போதான் அந்த அந்த ஒரு கிரிப்பு கிடைக்குது இப்போ எனக்கு, நல்லா தெரியுது அது.
ம் சரி சரி சரி.
அதே மாதிரி மனசுல கூட நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒன்று வந்து நாம இயக்குற பகுதி ஒன்று, இன்னொன்று தானாக இயங்குற பகுதின்னு.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் கூட இப்போ உங்க புக்ஸ் உங்க ஸ்பீச்சை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. முன்னாடி இதெல்லாம் தெரியாது, டோட்டலா மனசுன்னு நினைச்சிட்டு இருந்தேன் டோட்டலா டுகெதர்.
ம் சரி சரி சரி. ரைட் ரைட். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ உங்களுடைய இந்த கருத்துக்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் சரி அப்போ இது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு புரியுது.
சரி சரி சரி
சரி, அப்புறம் இவரு தேனி சாமிகள் எப்படி சார் ஐயா உங்களுக்கு பழக்கம்?
சரி.
அவரு எப்படி
தேனிசாமி எனக்கு அவங்க வேற ஒரு நம்ம பழக்கம்தான்.
உங்களுடைய ஊர்?
அவங்க கொஞ்சம் வயசாயிட்டு நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம் பார்க்கலாம்.
நான் வரேன், கண்டிப்பா வரேன்.
கூட தேனியில் இருக்கிறாங்க.
ஊருக்கு வரப்ப கண்டிப்பா வரேன்.
ஆமாம், அவங்க தேனியில் இருக்கிறாங்க. இப்போ நடக்க முடியாது அவ்வளோ தூரம் அவங்களால. அதனால் அவங்க தேனியில் தான் இருப்பாங்க.
ஓஹோ,
வீட்டில் போய் பார்க்குறாங்க, பார்க்கலாம்.
சரி, பார்க்கலாம்ல.
ஓகே.
நான் அந்த இதில் வெப்சைட்டில் பார்த்தேன், அவங்க ஃபோட்டோலாம் இருந்தது.
ம்
சரி, அதான் ஜஸ்ட் அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி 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 சரி.
சரி சரிங்க, சாப்பிட்டீங்களா? இதெல்லாம் சரி சரிங்க, சரி
ஆமாம், சாப்பிட்டா சாப்பிட்டா சார். சரியா.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்களை தொந்தரவு பண்ணல.
ஆ ஆகட்டும். ஆ சரி.
அப்புறம் இன்னும் இப்போ எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறேன், படிச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் ஃபர்தராக டவுட் வந்து நான் எதுவும் இந்த மாதிரி உங்களை கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ஆ சரி சரி. ஆ கேளுங்க கேளுங்க. ஆ கேளுங்க.
சரிங்க, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆகட்டும் ஆகட்டும்.
சரி, வச்சுட்டா?
ஆ சரி.